வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழில் உள்ள நூல்களும் அதன் ஆசிரியர்களும், சரிங்களா? ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 50 நூல்கள் அதனுடைய ஆசிரியர்கள் நான் இங்கே தொகுத்து எடுத்துருக்கிறேன், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம எல்லாத்தையுமே ஷார்ட்கட் மெத்தடில் நம்ம பேர் ஞாபகம் வச்சுக்க போகிறோம், சரிங்களா? ஷார்ட்கட் மெத்தடில் நம்ம பேர் ஞாபகம் வச்சுக்க போகிறோம். ஓகேனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி Group 4 படிக்கிறவங்க எந்தெந்த புக்கிலிருந்து எந்த பக்கத்தில் இருந்து படிக்கணும் அப்படின்னு நான் வீடியோ போட்டுருக்கிறேன். அதுக்குண்டான லிங்க்குக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும் Group 4 எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கு, சரிங்களா? சரி, இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூல்களும் நூல் ஆசிரியர்களும். ஃபஸ்ட்டு வந்து அன்னை மொழியே, அது வந்து கவிதை பேழை. அது யார் எழுதுனது அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார், சரிங்களா? அன்னை மொழியே அப்படின்றது வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், சரிங்களா? ஸோ தமிழ் வந்து ரொம்ப பெருசு, சரிங்களா? இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சித்திரம் மாதிரி வரைய ஆரம்பிச்சார் பெருஞ்சித்திரனார், சரிங்களா? தமிழ் ரொம்ப பெருசு, அன்னை மொழியான நம்ம தமிழ் மொழி வந்து ரொம்ப பெருசு. அது வந்து இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சித்திரத்துக்குள்ளே அடக்கத்துக்கு பார்க்குறாரு பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ரெண்டாவது வந்து தமிழ்ச்சொல் வளம். ஸோ தமிழ்ச்சொல் வளம் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் சொற்கள் வந்து நிறைய இருக்குது. அதனுடைய வளத்தை பற்றி வந்து இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தேவநேய பாவாணர் வந்து ஆய்வு பண்ணுறாங்க, சரிங்களா? தேவநேய பாவாணர் வந்து வளத்தை, தமிழினுடைய வளத்தை வந்து ஆய்வு பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதல், அதாவது ஆழிக்கு இணை அப்படின்றது. தமிழ் ஆழினா என்னன்னு சொல்லுவாங்க, கடல் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ அதுக்கு இணையா பண்ணுறாரு யார் அப்படின்னா சந்தக கவிமணி தமிழ் அழகனார். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, தமிழ் வந்து அழகாக இருக்குதா இல்லை கடல் அழகாக இருக்குதா அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறாரு, சந்தத்தை வச்சு இரட்டுற மொழிதல் ஆழிக்கு இணை அப்படின்றத ஒன்று ஏற்படுத்துகிறாரு, சரிங்களா? ஆழிக்கு இணை அப்படின்றத கவிதை எழுதுறாரு. தமிழ் அழகா இல்லை கடல் அழகா அப்படின்னு சொல்கிறாரு, புரியுதுங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உரைநடையின் அணிகலன் எழில் முதல்வன், சரிங்களா? உரைநடையின் அணி நலன்கள் அப்படின்னா எழில் முதல்வன். ஸோ முதல்வனுக்கு வந்து அணி நலன்கள் எல்லாம் போட்டு பார்த்தாங்க, அணிகலன்கள் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ முடி சொட்டுறதுக்கு மேலே தலை மேலெல்லாம் அந்த எப்படி சொல்கிறது சாமிகளை வைப்பாங்க இல்லையா, முடி சொட்டுறது முதல்வன் அவருக்கு தான் வந்து தலை மேலே வைப்பாங்க, சரிங்களா? அணி தானே வைக்கிறாங்க, அணி நலன்கள் அப்படி தானே சொல்லுவாங்க. அணி நலன்கள் இது அணீர் தானே. ஐ மீன் நான் என்ன சொல்ல வரேன்னா அணிகலன்னா இந்த நகை தங்கம் இதெல்லாம் சொல்லுவாங்க, சரிங்களா? ரெண்டு ஒன்று தானா, வெள்ளி இதெல்லாம் வந்து அணிஞ்சின்னு இருக்கிறாங்க. யார்? முதல்வன் அணிஞ்சின்னு இருக்கிறாங்க, சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் அப்படின்னு மொஞ்சிக்கினேங்கிறார் யார்? சேதுமணி மணியன் அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஏன் தமிழ் காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உக்காந்து மணிக்கணக்காக யோசிச்சுக்கிறாரு, சரிங்களா? சேதுமணி மணி என்ன பண்ணுறாரு, நாம் ஏன் தமிழ் காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கணக்காக யோசிச்சுக்கிறாரு, ஓகேவா? அதுக்கடுத்தது போகலாமா?
தவறின்றி தமிழ் எழுதுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்னன் என்ன சொல்கிறாரு? நல்லா தவறின்றி தமிழ் எழுது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் நன்னன் கிடையாது, நல்லன். சரிங்களா? அவர் வந்து நல்லா தமிழ் வந்து தவறின்றி எழுதணும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பச்சை நிழல் உதயசங்கர். சரிங்களா? அதாவது உதயனா என்ன சொல்லுவாங்க? அதாவது சூரியன் வந்து உதயமாகும். அதை பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம்? எங்கே பச்சை நிழல் இருக்குதோ அங்கே போய் நின்றுக்கிறோம். பச்சை மரம் எங்கே இருக்குதோ அங்கே போயிட்டு நின்றுக்கிறோம். புரியுதுங்களா? பச்சை நிழல்னா உதயசங்கர். நெக்ஸ்ட் காற்றே வா, பாரதியார் என்ன பண்ணுறாரு? காற்று வந்து வா வான்னு கூப்பிட்றாரு. நெக்ஸ்ட் முல்லைப்பாட்டு வந்து நம்பூதனார். சரிங்களா? முல்லைப்பாட்டு, முல்லை அப்படின்றது ஒரு பூ தானே, அப்போ நம் பூ கரெக்ட் ஆகி போச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். சரிங்களா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிட்டு. நெக்ஸ்ட் புயலிலே ஒரு தோனி, பா சிங்காரம். சரிங்களா? பா சிங்காரம், புயலிலே ஒரு தோனி. சரிங்களா? ஸோ சிங்காரம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தோனி செய்கிறாரு. சரிங்களா? சிங்காரம் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா தோனி செய்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது எங்கே புயலில் வந்து தோனி செஞ்சாங்க அவங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் காசி காண்டம் அப்படின்றது அதிவீரராம பாண்டியர். சரிங்களா? காசி காண்டம் அப்படின்றது அதிவீரராம பாண்டியர். ஸோ பாண்டியர் வந்து என்ன பண்ணுறாரு? காசிக்கு போயிட்டார், அவ்வளோதான். கோச்சிக்கின்னு பாண்டியர் வந்து என்ன பண்ணுறாங்க? நம்ம ஊரில் அக்கம் பக்கத்தில் யாருன்னா பாண்டியன் பேர் இருக்கும். சரிங்களா? அப்படியே ஞாபகம் வச்சுருந்தார். பாண்டியர் வந்து கோச்சிக்கின்னு காசிக்கு போயிட்டாங்க. நெக்ஸ்ட் மலைப்படுகடாம் வந்து பெருங்கௌசிகனார். மலை எப்படி இருக்கும்? பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும். சரிங்களா? பெருங்கௌசிகனார். சரிங்களா? மலை வந்து பெருசாக இருக்கும், பெருங்கௌசிகனார். நெக்ஸ்ட் கோபாலபுரத்து மக்கள் வந்து கி ராஜநாராயணன். சரிங்களா? கோபாலபுரத்தில் ஒரு ராஜநாகம் ஒன்று இருந்தது. கோபாலபுரத்தில் ஒரு ராஜநாகம் ஒன்று இருந்தது. சரிங்களா? கோபாலபுரத்து மக்கள் வந்து கோபாலபுரத்தில் ராஜநாகம் இருந்தது. நெக்ஸ்ட் பரிபாடல் வந்து கீரந்தையார். பரிபாடல் வந்து கீரந்தையார். கீரை என்ன பண்ணிப்பாங்க? பறிப்பாங்க. புரியுதா? கீரை என்ன பண்ணுவாங்க? பறிக்கதான் பறிக்கிறாங்க. கீரை வந்து பறிச்சாங்க, பரிபாடல். சரிங்களா? கீரந்தையார். நெக்ஸ்ட் காலத்தின் சுருக்கமான வரலாறு வந்து ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ். சரிங்களா? காலத்தின் சுருக்கமான வரலாறு வந்து ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ். அதாவது இவருடைய கதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சின்ன வயசுலேயே செத்துருன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் அவர் இறப்பார். சரிங்களா? ஸோ காலம் வந்து சின்னதுன்னு சொன்னாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப பெருசுன்னு சொல்லி ஸ்டீபன் ஹாக்கின்னு சொல்கிறாரு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு குயில் பாட்டு வந்து பாரதியார். இது நம்ம காலங்காலமாக படிச்சுன்னு, இதுக்கெல்லாம் ஷார்ட்கட்டு சொல்ல முடியாது. சரி, பட் இருந்தாலும் ஒரு ஷார்ட்கட்டு சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க. மரபு வழியில் வரும். சரிங்களா? குயில் கூவுது சொல்கிறதுக்கு பதிலாக கத்தும் குயில் வாசனை சொல்லி நம்மால் எழுதிட்டு போடுவார். யார்? பாரதியார். சரிங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. குயில் பற்றி சொல்கிறது வந்து பாரதியார். இதுக்கு முன்னாடி பாரதியார் ஒன்று சொல்லிக்கிறேன்னா சொல்கிறாரு, காற்றே வா சொல்லியிருப்பார். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அதோ அந்த பறவை போல அப்படின்ற இது பார்த்தோம் அப்படின்னா சா முகமது அலி. சரிங்களா? முகமது அலி என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதுவும் அந்த பறவை போல அப்படின்னு பாட்டு பாடுறாரு. முகமது அலி வந்து பாட்டு பாடுறாரு. நெக்ஸ்ட் உலகின் மிகச்சிறிய தவளை எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் அதாவது ராமகிருஷ்ணன் அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தவளை பதிச்சு, அந்த தவளை வந்து ரொம்ப ரொம்ப சின்ன தவளை, சரிங்களா? உலகின் மிகச்சிறிய தவளை. தவளை என்னது, நம்ம பாஷையில் சொல்லப்போனால் தவுக்குலுக்கம் அப்படின்னு சொல்லுவான், சரிங்களா? ஸோ அது வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போயிடுச்சு, சரிங்களா? யார் வீட்டில்? ராமகிருஷ்ணன் வீட்டில் போயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் எப்போல்லாம் தவளுக்கு ஐ மீன் தவளையை பார்க்குறீங்களோ அப்போல்லாம் நம்மளுக்கு ராமகிருஷ்ணன் அப்படின்ற பேர் ஞாபகம் வரணும். நெக்ஸ்ட்டு திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார். நம்மளுக்கு நல்லாவே தெரியும், வ.உ.சி வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, துணிச்சலாக செயல்படுவார், தெளிவாக இருப்பார். அவர் என்ன காரணம்னா திருக்குறள் ஃபுல்லாக படித்து அவர் வந்து என்ன பண்ணார், ஒரு தெளிவுரை ஒன்று எழுதுனதுனால தான் அவர் வந்து எப்படி சொல்கிறது ஷார்ப்பாக இருந்தார் அப்படின்னு ஞாபகம் வச்சுருந்தார், சரிங்களா? திருக்குறளினுடைய தெளிவுரை வந்து வ.உ. சிதம்பரனார், சரிங்களா? நெக்ஸ்ட்டு சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன், சரிங்களா? சிறுவர் நாடோடி கதைகள் வந்து கி. ராஜ நாராயணன். ராஜாவும் நாராயணனும் நாடோடி மாதிரி சுற்றிட்டு இருந்தாங்க, சரிங்களா? ராஜாவும் நாராயணனும் நாடோடி மாதிரி சுற்றிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி கி. ராஜநாராயணன் ஒன்று பச்சை என்னது, கோபாலபுரத்தில் அதானே, கோபாலபுரத்தில் நாகப்பாம்பு பச்சை இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சிறுவர் நாடோடி கதைகள் ராஜாவும் நாராயணனும் சிறு வயசாக இருக்கும்போது நாடோடிகளும் சுற்றி இருந்தாங்க. நெக்ஸ்ட் ஆறாம் திணை வந்து மருத்துவர் கு. சிவராமன். சிவராம் வந்து டாக்டருக்கு ஃபஸ்ட்டார், சரிங்களா? ஆகையினால் அவர் என்ன பண்ணுறாரு, 5 திணை கிடையாது 6 திணை நம்மக்கிட்ட வாதாடுறாரு, சரிங்களா? டாக்டருக்கு படிச்சதுனால மருத்துவர் சிவராமன் அப்படின்றது ஆறாம் திணை. நெக்ஸ்ட் பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் வந்து நீலமணி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பஞ்சபூதத்தில் வந்து கிட்டத்தட்ட 2 பூதம் எது எது, கடலும் வானமும் என்ன கலரில் இருக்குது, நீலம் கலரில் இருக்குது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பாருங்க. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீலம், சரிங்களா? அப்போ எம்ஜிஆர் கூட பாட்டு பாடியிருப்பார், சரிங்களா? கடலும் வானம் நீல நிறம் அப்படின்னு சொல்லி பாடியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்போ கடலும் வானமும் நீல நிறம் அதெல்லாம் பஞ்சபூதத்தில் தான் வருது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, நீலமணி. புரியுதுங்களா? அதான் பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் வந்து சயின்ஸ் இருக்குது அதில், சரிங்களா? நீலமணி. நெக்ஸ்ட் அன்றாட வாழ்வியல் அறிவியல் பார்த்தீங்கன்னா சா. தமிழ்ச்செல்வன். அன்றாட வாழ்வியல் வந்து அறிவியல் வந்து சா. தமிழ்ச்செல்வன். அதாவது தமிழ்ச்செல்வன் என்ன பண்ணுறாரு, நிறைய வந்து செல்வம் சேரணுன்னு டெய்லியும் சயின்ஸ் வந்து ஆராய்ச்சி பண்ணி நிற்கிறாரு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு காலம் அப்படின்றது ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ். நான் சொன்னேன், முன்னே சொன்னேன், அதாவது காலத்தின் சுருக்கமான வரலாறு ஸ்டீபன் ஹாக்கிங்ஸை எழுதியிருப்பாங்க. சீக்கிரமாக செத்து போயிடுவாங்கன்னு சொன்னால் ஆனால் ரொம்ப நாள் அவர் இருந்தார், காலத்தினால தான் ரொம்ப நாள் இருந்தார் ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ். நெக்ஸ்ட்டு திருவிளையாடல் புராணம் வந்து பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் புராணம் வந்து பரஞ்சோதி முனிவர். இதெல்லாம் நம்ம காலங்காலமாக படிச்சுன்னுக்கிறோம், பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஷார்ட்கட்டு. திருவிளையாடல் வந்து யார்?
இவர் சிவன் தான் வந்து ஆடுவார். சரிங்களா? அப்போ கூட வந்து யார் இருக்குது? பரஞ்சோதி முனிவர் கூட இருந்தாங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நீதி வெண்பா அப்படின்றது காப்பா செய்கு தம்பி. அதுக்கு ஷார்ட்கட் நீதி வேணும்பா தம்பி, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? நீதி வேணும்பா தம்பி, அதான் வந்து நீதி வேணும்பா தம்பி அப்படின்னா காப்பா செய்கு தம்பி பாவலர். நெக்ஸ்ட்டு புதிய நம்பிக்கை வந்து கமலாலயன். சரிங்களா? கமலாலயன் வந்து புதுசாக நம்பிக்கை கொடுத்தாங்க. நம்ம டிஎன்பிசிக்கு படிப்புமா படிக்க மாட்டோமான்னு பயந்துன்னு இருந்தோம். பட்டு கூட வந்த கமலாலயன் வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு கமலான்றவங்க நம்மளுக்கு நம்பிக்கை கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு சிறந்த சிறுகதைகள் 13 தமிழில் வள்ளிக்கண்ணன். இவருக்கு இருக்கிறது வந்து வள்ளிக்கண்ணு. சரிங்களா? இவருக்கு இருக்கிறது வந்து வள்ளிக்கண்ணு. அதனால என்ன பண்ணுறாரு? சிறந்த சிறுகதைகள் 13 எழுதிட்டாரு தமிழில். சரிங்களா? தமிழில் வள்ளிக்கண்ணன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. இவர் இருக்கிற கண்ணு வந்து வள்ளிக்கண்ணு. அதனால வந்து இவர் அதாவது அந்த வெள்ளி, அதாவது இல்லு வந்து அந்த பெரிய தான் வரணும். நம்மளுக்கு ஷார்ட்கட்டுக்கு இப்படி எடுத்துப்போம். சரிங்களா? இவருக்கு வந்து வள்ளிக்கண்ணு, அதனால் வந்து 13 நூல் எழுதிட்டாரு. சரிங்களா? அதுவும் சிறுகதைகள் 13 எழுதினாங்க. நெக்ஸ்ட் குட்டி இளவரசன் வந்து ஸ்ரீராம். சரிங்களா? குட்டி இளவரசன் வந்து ஸ்ரீராம், வே ஸ்ரீராம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து ராமாயணம் படிச்சிருப்போம். அதில் வந்து ராமர் இளவரசன் தான் சொல்கிறாங்க, அவ்வளோதான். அப்படியே பிடிச்சி கொண்டு அவர் வந்து குட்டி இளவரசன் போட்டுக்கொண்டிதான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஆசிரியரின் டைரி வந்து MP Akila. சரிங்களா? அகிலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியர். சரிங்களா? அவங்க MP கிடையாது, அவங்க வந்து ஆசிரியர். நெக்ஸ்ட்டு பூத்தொடுத்தல் வந்து உமா மகேஸ்வரி. நம்மளுக்கு நல்லாவே தெரியும், பூ வந்து யார் தொடுப்பாங்க? பொண்ணுங்க தான் தொடுப்பாங்க. சரிங்களா? ஜென்னுங்களும் தொடுப்பாங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் இருந்தாலும் வந்து இங்கே வந்து நம்மளுக்கு வந்து பூ அணியிறது யார் அப்படின்னா பெண்கள் தான் அணிவாங்க. உமா மகேஸ்வரி அப்படின்ற சாமிக்கு வந்து பார்த்தோன்னா பூ வந்து தொடுத்தாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமார குருபரர். சரிங்களா? முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் வந்து குமார குருபரர். ஸோ அதாவது பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு குரு இருப்பாங்க. சரிங்களா? பிள்ளைக்கு வந்து குரு இருப்பாங்க எப்பவுமே, அது அப்படியே ஞாபகம் வச்சாங்க, குமார குருபரர். நெக்ஸ்ட் கம்பராமாயணம் வந்து கம்பர். இதுக்கெல்லாம் ஷார்ட்கட்டே தேவையில்ல. பாய்ச்சல் வந்து சா கந்தசாமி. கந்தசாமி அந்த படம் வந்து கொஞ்சம் பாய்ச்சலாக இருந்தது. சரிங்களா? கந்தசாமின்ற படம் விக்ரம் நடிச்சாரில், அது வந்து கொஞ்சம் பாய்ச்சலாக இருந்தது. நெக்ஸ்ட்டு தேன்மழை வந்து சுரதா. சரிங்களா? தேன்மழை வந்து சொரக்குது. சரிங்களா? தேன்மழை வந்து அப்படியே சொரக்குது, அவ்வளோதான், சுரதா முடிஞ்சு போச்சு. திருக்குறள் நீதி இலக்கணம் வந்து காத்தா திருநாவுக்கரசு. திருக்குறள் நீதி இலக்கணம். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் திருக்குறள் தெளிவுரை யாரு அப்படியே எப்படி சொல்றது, ஷார்ப்பாக இருந்தது. திருக்குறள் எல்லாம் ஃபர்ஸ்ட்டு வஉசி ஷார்ப்பாக இருந்தார், வ.உ. சிதம்பரனார். புரியுதுங்களா? அதுதான் கதை வச்சு பச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து திருக்குறள் நீதி இலக்கியம் பார்த்தீங்கன்னா காத்தா திருநாவுக்கரசு. திருக்குறள் திருநாவு முடிஞ்சு போச்சு. திருக்குறள் திருநாவு அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு அதாவது திருக்குறள் நீதி அப்படின்னு வந்தது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி திருக்குறள் தெளிவுரை அப்படின்னு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா யார்?
வ.உ. சிதம்பரனார். இங்கே வந்து திருக்குறள் நீதி இலக்கியம் அப்படின்னா காத்தா திருநாவுக்கரசு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டார் கலைகள் வந்து ஆகா பெருமாள். சரிங்களா? எங்கள் ஊரில் வந்து நாட்டார், அதாவது பெருமாள் அப்படின்ற ஒரு நாட்டார் இருந்தார். ஷார்ட்கட் இது யாரும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க, தப்பாகவும் எடுத்துக்காதீங்க. சரிங்களா? நம்மளுக்கு தேவை மார்க். சரிங்களா? பெருமாள் நாட்டார் நம்ம ஊரில் இருந்தார், அவ்வளோதான். சரிங்களா? நாட்டார் கலைகள் வந்து பெருமாள் ஆக்கா பெருமாள். சரிங்களா? பெருமாள் நாட்டார் நம்ம ஊரில் இருந்தார். அதான் கடையில் வச்சுன்னு இருப்பாங்க இல்லையா? ஸோ அதான் அண்ணாச்சி அப்படின்னு சூப்பராக சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அவங்க வந்து நம்ம ஊரில் பெருமாள் நாட்டார் வந்து கடை வச்சிருந்தாரு, அப்படியே ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிற்றக்கல் ஒளி. சரிங்களா? மாப்போ சிவஞானம். சரிங்களா? சிற்றக்கல் வந்து சிவஞானம், சிற்றக்கல் ஒளி வந்து மாப்போ சிவஞானம். இவர் என்ன பண்ணார்? இந்த ஒளி எதை குறிக்குது? வெளிச்சத்தை குறிக்குது. சரிங்களா? ஸோ சிவன் கோயிலாண்ட வந்து ஞானம் பிறந்தது, அப்படியே வெளிச்சம் பிறந்தது. சரிங்களா? சிற்றக்கல் ஒளி. நெக்ஸ்ட் ஏர் புதிதா கூப்பா ராஜகோபாலன். ராஜா வந்து கோபால் கிட்ட கேட்குறாரு, என்னப்பா தம்பி ஏர் புதுசா அப்படின்னு கேட்குறாரு. சரிங்களா? ராஜா வந்து கோபால் கிட்ட ஏர் புதுசான்னு கேட்குறாங்க. நெக்ஸ்ட் ராஜகோபாலன் அப்படியே வச்சுக்கொண்டிருந்தா. நெக்ஸ்ட் மெய்கீர்த்தி வந்து இரண்டாம் ராஜராஜ சோழன். சரிங்களா? மெய்கீர்த்தி மெயினாக என்ன சொல்லுவாங்க? உண்மைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இங்கித்தி நம்மளுக்கு ஷார்ட்கட்டுக்கு மெயினாக உண்மை. ராஜராஜ சோழனெல்லாம் உண்மைதானா? இரண்டாம் ராஜராஜ சோழனெல்லாம் உண்மையாக இருந்தாங்களா அப்படின்னு ஞாபகம். மெய்கீர்த்தி. சரிங்களா? இரண்டாம் ராஜராஜ சோழன். சிலப்பதிகாரம் வந்து இளங்கோவடிகள், அதுக்கெல்லாம் ஷார்ட்கட் தேவை. நெக்ஸ்ட் என் கதை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் வந்து அவருடைய கதை நம்மளுக்கு சொல்றாரு. சரிங்களா? என் கதை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். வேருக்கு நீர் வந்து ராஜம் கிருஷ்ணன். வேருக்கு நீர் வந்து ராஜம் கிருஷ்ணன். ராஜா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வேருக்கு நீர் ஓட்டுறதுனால கிருஷ்ணா மாட்டாராம். சரிங்களா? வேருக்கு ராஜான்றவர் வந்து வேருக்கு வந்து நீர் ஓட்டுறதுனால, வேருக்கு நீர் ஊற்றுன ஒரு மரத்துடைய வேருக்கு வந்து நீர் ஊற்றுறதுனால அவர் வந்து கிருஷ்ணனா மாட்டாங்க. நெக்ஸ்ட் நாற்காலிக்காரர் வந்து நா முத்துசாமி. நம்மளுக்கு நல்லா தெரியும், கலைஞாயிறு என அழைக்கப்படுபவர் யாரு? நா முத்துசாமி. தெருக்கூத்து ஆடுவாங்க. சரிங்களா? கட்டக்கூத்துன்னு சொல்லுவாங்க, தெருக்கூத்து ஆடுவாங்க மகாபாரதம். சரிங்களா? அப்போ இவர் என்ன பண்ணார்? நாற்காலி மேலே உக்காஞ்சின்னு ஆட்டம் ஆடினாரு. சரிங்களா? சாரி, அந்த ஆட்டம் ஆடும்போது நாற்காலி மேலே உக்காஞ்சாரு. சரிங்களா? உக்காயின்னு நான் அந்த வசனம்லாம் பேசினாரு நா முத்துசாமி. கரெக்டாக அப்படியே உட்கார வச்சுங்க. நெக்ஸ்ட் ஞானம் வந்து பார்த்தீங்கன்னா தீசு வேணுகோபாலன். சரிங்களா? ஞானம் வந்து தீசு வேணுகோபாலன். அதாவது நம்ம பாணியில் வந்து பார்த்தீங்கன்னா வேணுகோபாலன்றது எந்த சாமி குறிப்பாங்க? திருமாலை குறிப்போம். சரிங்களா? பெருமாளை சொல்லுவாங்க வேணுகோபாலா அப்படின்னாலாம். அதாவது எப்படி சொல்ற, கிராமப்புறத்தில் தாத்தா பாட்டிங்க பேசிக்கிறதா இல்லைன்னா கூட நம்ம போட்டுக்க வேண்டியதான் ஷார்ட்கட்டு. சரிங்களா? வேணுகோபாலா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஞானம் பிறந்துடும். சரிங்களா? அதே மாதிரி அங்கே சிற்றக்கல்வழி யார்? சிவஞானம் ஞாபகம் இருக்கட்டும். சரிங்களா? நெக்ஸ்ட் அப்படியே இங்கே வாங்க.
காலக்கணிதம் வந்து கண்ணதாசன், காலத்தை வந்து கணித்து போவார் அவர். சரிங்களா? காலக்கணிதம் வந்து கண்ணதாசன். இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது அப்படின்னு வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேம்பாவணி வந்து வீரமாமுனிவர். சரிங்களா? வீரமாமுனிவர், அதாவது வீரமாமுனிவர் வந்து வீரம் நிறைய இருந்தது, தெம்பா இருந்தார். சரிங்களா? தேம்பாவணி. நெக்ஸ்ட் ஒருவன் இருக்கின்றான் கு அழகிரி சாமி. ஒருவன் இருக்கிறான் நம்ம எதை சொல்கிறோம்? சாமி கடவுள் பார்த்து தான் நான் சொல்கிறேன். கு அழகிரி சாமி, சாமின்னு வந்துச்சு, அவ்வளோதான். சரிங்களா? நெக்ஸ்ட் யானை சவாரி வந்து ப வண்ணன். யானை சவாரி வந்து ப வண்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க. யானை வந்து வண்ணமாகவே இல்லை அது சொல்லலாம். சரிங்களா? யானை வந்து ப வண்ணமாகவே இல்லையே இது அப்படி சொல்லலாம். இன்னொன்று வந்து யானை சவாரி எத்தனை பேர் வந்து தப்பா என்ன படம் அது சூரியகாந்தி, சூரிய வம்சம், சூரியகாந்தியில் சூரிய வம்சம் படம் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சரத்குமார் வந்து அந்த குழந்தை, அதாவது அந்த குழந்தை வந்து பெரிய சரத்குமார் உட்காந்து யானை மேலே சவாரி போகும். சரிங்களா? அது அப்படியே அவர் பேர் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம மணிவண்ணன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க அவர் பேரை. சரிங்களா? எப்படின்னா ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இதுக்கு ஷார்ட்கட் வரல. யானை சவாரி. சரிங்களா? பா வண்ணன். நெக்ஸ்ட்டு கல் மரம் வந்து திலகாவதி. சரிங்களா? ஒரு மரத்து மேலே கல் தூக்கி அடிச்சிட்டாங்க. யார்? திலகாவதி வந்து கல் தூக்கி விசிறி அடிச்சாங்க. சரிங்களா? கல் அது என்ன மரம்? மாங்காய் மரத்தில் கல் அடிச்சாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சு கல் மரம். சரிங்களா? திலகாவதியில் புளிய மரத்தில் கல் அடிப்பாங்க. சரிங்களா? ஸோ திலகாவதி தான் வந்து கல் மரத்து மேலே வந்து கல் எத்து மரத்து மேலே அடிச்சாங்க. கல் மரம் வந்து திலகாவதி. நெக்ஸ்ட்டு அட்டை திங்கள் அவ்வெண்ணிலாவில் நா முருகேச பாண்டியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்டை திங்கள் அவ்வெண்ணிலாவில். சரிங்களா? முருகேச பாண்டியன். அதாவது வெண்ணிலா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அற்றை திங்களில் அவ்வெண்ணிலாவில் அப்படின்றது பார்த்துன்னு வச்சுக்கலாம். வெண்ணிலா அப்படின்றவங்க திங்கக்கிழமை முருகேச பாண்டியனை பார்த்தாங்க. சரிங்களா? வெண்ணிலான்றவங்க திங்கக்கிழமை முருகேச பாண்டியன் அப்படின்றவரை பார்த்தாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தான் இருக்குது. சரிங்களா? எல்லாமே வந்து கதை மாதிரி தான் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 2 டைம்ஸ் கேளுங்க இந்த வீடியோ, உங்களுக்கு அதுவே போதும். சரிங்களா? ஈஸியாக ஞாபகம் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துருக்கு நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.